3 வருஷமா இருந்துட்டு எழும்புனா தலை கிறுக்கு இருக்கிறதாம். இடது கண் பார்வை தெளிவில்லை. இடது
கண்ணடியை கலட்டுங்க. எழுந்துட்டு எழுந்துனா தலை சுத்து,
தலை சுத்து வர்றது.
இடது கண் பார்வை தெளிவு. இயேசுவின் நாமம். In the name of Jesus, I set this son free now. பலவீனப்படுத்துகிற ஆவிகள், அவற்றின் வல்லமைகள் இந்த காலை வேளையிலே அழிந்து போவதாக. சுகம் உண்டு. I speak balance. இந்த கண்கள், கண்ணில்
தெளிவில்லை பார்வை.
இந்த கண் பார்வை தெளிவடைவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே. I speak healing. கண்ணை செக் பண்ணுங்க.
முதல் வந்து இந்த கண்ணை பொத்திட்டு பார்த்தா தெரியாம இருக்குமாம், இப்ப தெரியுதாம்.
தெரியுது brother. God bless you brother.